அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, கொளத்தூர் அறுபத்தி ஏழாவது வட்டத்தில் மின் வாரிய இருநூற்றி எழுபத்தி ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு, அதாவது மின்சார வாரியத்தில் பணியாற்றி வரும் இருநூற்றி எழுபத்தி ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்துறை அமைச்சர் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இருநூற்றி எழுபத்தி ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளார். அதாவது மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு மின்வாரிய இருநூற்றி எழுபத்தி ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் திருவள்ளுவர் திருமண்டபம், அதாவது திருமண மண்டபத்தில் பெரியார் நகரில் நடைபெற உள்ளது. அதாவது கொளத்தூர் கிழக்கு பகுதி துணைச் செயலாளர் மற்றும் பல நிர்வாகிகள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் மற்றும் மின்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு மின்சார வாரிய இருநூற்றி எழுபத்தி ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் என நிகழ்ச்சியில் கே சந்தானம் என அறுபத்தி ஏழாவது வட்ட நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர். இது போல தகவல்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.